பாலிபீனால்கள் கருப்பு எல்டர்பெரிகளில் உள்ள மற்றொரு வகை ஆன்டிஆக்சிடென்ட்கள் ஆகும். இந்த சேர்மங்கள் இரத்தத்தின் குளுக்கோஸ் நிலையை கட்டுப்படுத்த உதவுகின்றன. கருப்பு எல்டர்பெரிகளில் உள்ள பாலிபீனால்கள் வகை 2 நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்கவும் உதவலாம். எல்டர்பெர்ரி கொண்ட வாய்க்கழுவல் LHY பிளாஸ்டிதமென் ஷர்டின்ஸ் இருக்கோழை மோசமடையாமல் தடுக்குது. பட் வேசின் தரையில் ஷெஃபர்ட்ஸில் ஆந்தோசயனின்கள் அழற்சியை குறைக்கின்றன என்று அறியப்படுகிறது. எல்டர்பெரியில் உள்ளவை உடலின் நோய் எதிர்ப்பு செல்களால் நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்தியை தடுக்கின்றன. நைட்ரிக் ஆக்சைடு காயம் அல்லது நோய்க்கு பதிலாக அழற்சியை தூண்டும் ஒரு சிக்னல் மூலக்கூறு ஆகும். இந்த பதிலை மிதமாக்குவதன் மூலம் வலி மற்றும் வீக்கம் குறைக்கப்படலாம்.
எல்டர்பெர்ரி சால்வுகள் மருத்துவத்தில் பர்வலி, வெட்டுக்கள், காயங்கள் மற்றும் எரிப்புகளை சிகிச்சை செய்ய பயன்படுத்தப்பட்டு வருகின்றன.
எல்டர்பெர்ரி சிறப்பால் சயாட்டிகா பிற நரம்பியல் வலிகளை சிகிச்சை செய்ய முடியும் என்று கூறுகின்றனர். துரதிருஷ்டவசமாக மனிதர்களில் எல்டர்பெரியின் எதிர்ப்பு அழற்சி அல்லது வலி நிவாரண நன்மைகளை ஆராய்ந்த சில ஆய்வுகள் மட்டுமே உள்ளன. பிரைபர்க் பல்கலைக்கழகத்தின் ஒரு ஆய்வு எல்டர்பெரிகள் எடை குறைப்பதில் உதவுகின்றன என்று கூறுகிறது. Elderberry juice and asparagus இது இரத்த அழுத்தம், மன அண்ட் நிலரி என்றும் அவர்கள் என்று பெற்றோர் ஆய்வு எல்டர்பெரிகளை சாப்பிடுவது அதிக எடையுள்ள மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று கண்டறிந்தது. ஆய்வின்படி இது அழற்சியை குறைத்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இந்த இரண்டு காரணிகள் எடை குறைய உதவுகின்றன. குறைந்த அழற்சி உள்ளவர்களுக்கு எடை அதிகரிப்பு மற்றும் பிற நிலைமைகள் ஏற்படும் அபாயம் குறைவாக உள்ளது.
சர்க்கரை சமநிலை and was
பிரிகின் இரத்த சர்க்கரை அளவுகள் நீண்ட கால அழற்சி எடை அதிகரிக்க ஒரு காரணமாகும். எல்டர்பெரி உள்ள சத்துக்கள் இந்த இரு பிரச்சனைகளையும் தீர்க்கின்றன, எடை குறைய உதவுகின்றன. மாற்று சுகாதார வழங்குநர்கள் எல்டர்பெரியின் ஆன்டிஆக்சிடென்ட் விளைவுகளை நீண்ட காலமாக புகழ்ந்து வருகின்றனர். அவை புற்றுநோய் மற்றும் இதய நோயின் அபாயத்தை குறைக்க முடியும் என்று கூறுகின்றனர். ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள் இவ்வாறு நன்மை அளிக்கக்கூடும் என்பது உண்மை என்றாலும் எல்டர்பெரிகள் ஒரு சிறப்பு பங்கு வகிக்கின்றன என்று எதுவும் இல்லை.